மாயவலை. அதென்ன மாயவலை? Puthumaipithan அவர்கள் எழுதிய மாயவலை, அந்த கதையை தான் பார்க்க போறோம். என் பி நாயகம் அவர் தான் நம்ம கதையுடைய நாயகன். அவர் காலேஜில் படிக்கிற ஒரு மாணவன் தான். காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்குமோ அதே தான் இவனுக்கும். புதுசு புதுசா ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை நிறையவே இருக்கு. ஆனா அதை பண்றதுக்கு அவனுக்கு தைரியம் மட்டும் இல்லை. அவன் ஒரு சந்தோஷ பறவைங்க. அவனுக்கும் ஒரு கவலை இருந்துச்சு. அது என்னன்னா, காலேஜ்ல கிளாஸ் எப்ப முடியுங்கிறது தான். காலேஜ்குள்ள இருக்கிற வரைக்கும் அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு ஏகப்பட்ட கனவு கோட்டை. ஒரே லட்சியம்தான், கனா உலகம்தான். ரொம்ப படிச்சு அறிவா இருக்கிற பொண்ணுங்க தான் அவனோட கண்ணுக்கு தேவதை மாதிரி தெரியுறாங்க. காலேஜ் காம்பவுண்ட்குள்ள மட்டும்தான் பணமும் லட்சியமும் நல்லா செழிப்பா இருக்க மாதிரி இருக்கும். காலேஜ் முடிச்சு வெளியே வந்ததுக்கு அப்புறம் நிதர்சனம் முகத்துல அடிக்கும். அவனுக்கு மட்டும் இல்ல, காலேஜ் படிக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் அது பொருந்தும். நாயகம் காலேஜ் முடிச்சு வெளியே வந்தோடனே அவனோட அப்பா அவனுக்கு காசு கொடுக்கறத நிறுத்திட்டாரு. தோல்வினா என்ன அப்படின்னு தெரியாம இருந்தவனுக்கு வெளியில வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ரூபத்துல ஒரு பெரிய உருவம் காத்துட்டு இருந்துச்சு. அவனோட அப்பா அம்மாவுக்கு அவனை வீட்டுல வச்சு சோறு போட எந்த விருப்பமும் இல்லை. எப்படியாவது அவனை வேலைக்கு போக வைக்கணும்னு காத்துட்டு இருந்தாங்க. இதுக்கு மேல தன்னோட பையனுக்கு ஒரு கல்யாணத்தையும் பண்ணி வச்சிடணும், அப்பதான் அவனுக்கு இன்னும் கொஞ்சம் பொறுப்பு வரும்னு நினைச்சாங்க. அது அவனுக்கு இன்னும் வெறுப்பாயிடுச்சு. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பொண்ணு பார்த்தா நாயகத்துக்கு வெறுப்பு வராதா என்ன? நாயகத்தோட கண்ணுக்கு நிறைய படிச்ச நாகரீகமா அறிவா இருக்க பொண்ணுங்க தானே தேவதை. இந்த நேரத்துல கட்டாயப்படுத்தி ஒரு பொண்ணை நாயகத்துக்கு கட்டியும் வச்சுட்டாங்க. அந்த பொண்ணு அவங்க பார்த்த பொண்ணு இல்லையா, இவனுக்கு கொஞ்சம் கூட செட் ஆகல. கிட்டத்தட்ட ஒரு விரோதி மாதிரி பார்த்தான். ஏன்னா அவ அவ்வளவா படிக்கல. அவளோட பேரு சாரதா. அவளுக்கு அவளோட பேரை மட்டும் எழுதுற அளவுக்கு தெரியுது, அவ்வளவுதான் அறிவு. ஆனா அவ ரொம்ப அழகாதான் இருந்தா. ஆனா அந்த அழகை வச்சு நாயகத்தை மயக்க தெரியல அவளுக்கு. தன்னோட வாழ்க்கையே ஒரு தோல்வியான வாழ்க்கைன்ற மாதிரி நினைக்கிறான் நாயகம். சாரதாவும் நாயகமும் ஒரே வீட்டுலதான் இருந்தாங்க. ரொம்ப நெருக்கமா தான் இருந்தாங்க. ஒரு கணவன் மனைவிக்குள்ள நடக்க வேண்டிய எல்லாம் நடந்துட்டு தான் இருந்தது. ஆனா ரெண்டு பேரும் தனித்தனி உலகத்துல வாழ்ற மாதிரி இருந்துச்சு. சாரதாவுக்கு நாயகத்துக்கு மேல கட்டுக்கடங்காத ஆசைங்க, அவ்வளோ பாசம். ஆனா அதை எப்படி வெளியே காட்டுறதுன்னு தெரியல. எங்க எதையாவது பண்ண போய் அவருக்கு பிடிக்காம போயிருமோன்னு ஒரே பயம். ஏன்னா அவளை பொறுத்த வரைக்கும் நாயகம் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கான் அப்படின்னு அவ நினைச்சிட்டு இருக்கா. நாயகத்தோட ரூமுக்கு காரணம் இல்லாம போறதுக்கே ரொம்ப பயப்படுவா. அவளோட வாழ்க்கை ஒரு வீணையும் விரலும் ஒண்ணு சேராத மாதிரி இருந்துச்சு. ஒரு கூட்டு வாழ்க்கையில ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்கிறது எவ்வளவு சோகம். கடைசியா நாயகத்துக்கு ஒரு வேலையும் கிடைக்குது. அத வேலைன்னு சொல்ல முடியாது, ஆனா வேலைன்னு ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். நாயகம் இருக்க தெருவிலேயே ரொம்ப பணக்காரரா இருக்கிறவர் சுந்தரேச பிள்ளை. அவரோட மச்சினிச்சி பிஏல ஃபெயில் ஆயிட்டா. அரசியல் சாஸ்திரமும் பொருளாதார சாஸ்திரமும் சொல்லி தந்து அவளை பாஸ் பண்ண வைக்கணும். அதான் நாயகத்துக்கு கிடைச்ச வேலை. அந்த பொறுப்பை மனசார ஏத்துக்கிட்டான். ஏன்னா ஐம்பது ரூபா ஆச்சே சம்பளம். நாயகத்துக்கு அந்த சம்பளம் ஒன்றும் பெரிய கவலை கிடையாதுங்க. நாயகத்தோட லட்சியமே படிச்ச ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்றது தானே. அதனால சுந்தரேசம் பிள்ளையோட மச்சினிச்சிய பாக்குறதுல பயங்கர கட்டுக்கடங்காத ஆர்வத்தோட இருந்தான் நம்ம நாயகம்.
அவளை பார்க்கும்போது என்ன பேசுறது எப்படி பேசுறதுன்னு மனசுக்குள்ள ஒரே ரகலை தான். அன்னைக்கு சாயங்காலம் ஒரு ஆறு மணி இருக்கும். நாயகம் சுந்தரேச பிள்ளையோட வீட்டுக்கு போறான். நாயகத்துக்கு ரொம்ப கூச்சமா வேற இருக்கு. இவ்ளோ பெரிய மாளிகையில தன்னோட லட்சிய கனவு பொண்ணை பார்க்க போற பயங்கர பூரிப்பு, பயங்கர ஆர்வத்துல இருந்தான். அவ எப்படி இருப்பாளோ, நம்மள மாதிரி நல்லா படிச்சிருப்பாளா, நமக்கு ஏத்த மாதிரி இருப்பாளா அப்படின்னு ஒரே யோசனை. சுந்தரேசன் பிள்ளைய பத்தி சொல்றாங்க. அவர் ஒரு நல்ல அழகான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு வராரு. அவரு ஒரு வக்கீலு, அதனால குஷியா வாழ்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சுந்தரேசன் பிள்ளையோட வீட்டு வராண்டா தாண்டி உள்ள போறதுக்குள்ள நாயகத்துக்கு தொட நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. வேலைக்காரன் தான் நாயகத்தை கூட்டிட்டு போறான். உள்ள பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு சுந்தரேசன் பிள்ளை. நாயகத்தை பார்த்ததுமே பயங்கர சந்தோஷமா, வாங்க வாத்தியார் சாரே வாங்க அப்படின்னு சிரிச்ச மாதிரியே வரவேற்கிறாரு. வேலைக்காரனை பார்த்து, ஏய் போய் சின்னம்மாவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நளினி நளினின்னு அந்த ஆளே அந்த வேலையும் பார்த்துடுறாரு. உள்ள ஹால்ல இருந்து ஒரு கதவு திறக்குது. என்னத்தான் அப்படின்னு ஒரு பொண்ணோட குரல் கேக்குது. நாயகன் அந்த பக்கமா திரும்பி பாக்குறான். அவ மனசுல கணக்கு போட்டுட்டு இருந்த தேவதை இப்ப முன்னாடி வந்து நின்ன மாதிரி இருக்கு. நாகரிகமா ஒரு ட்ரெஸ்ல, அதே மாதிரி கண்ணுக்கு அழகா ஒரு கண்ணாடி, நெத்தியில சுருண்டு இருக்க தலைமுடி, கண்ணிலேயே சிரிப்பு மின்னுது, உதட்டுல ஒரு குறும்புத்தனம், அப்படியே அவ தேவதை மாதிரி தெரியுறா. அந்த பக்கமா நாயகம் பார்த்ததுமே உடம்பெல்லாம் வேத்து கொட்டுது, மனசு படபடன்னு அடிச்சுக்குது. நாயகம் கோழையெல்லாம் கிடையாதுங்க. ஆனா அவனுக்கு அவளை பார்த்ததுல ஒரு பரவசம். அந்த பரவசத்துல அன்னைக்கு அவனுக்கு உடம்பு என்ன பண்ணுச்சுன்னே அவனுக்கு தெரியல. சுந்தரேச பிள்ளை நளினி கிட்ட சொல்றாரு, இவர்தான் உங்க வாத்தியார் மிஸ்டர் நாயகம். இவதாங்க என் மச்சினிச்சி, பேரு ஹேம நளினி. எம்மா இந்த தடவையாவது பாஸ் பண்ணிரு அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்றாரு சுந்தரேசன் பிள்ளை. நாயகத்துக்கு இந்த நேரத்துல என்ன சொல்றதுன்னே தெரியல. அதுவே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுக்குள்ள நளினியே வந்து வாங்க சார்னு அவரை கூட்டிட்டு போறா. சார் இந்தியன் ஹிஸ்டரியில தான் போயிருச்சு அப்படின்னு சிரிக்கிறா நளினி. நாயகத்துக்கு இதுக்கு பதில் சொல்றதுக்குள்ளார நடுங்கி போயிட்டான். சார் இதை உங்க வீடு மாதிரியே நினைச்சுக்கோங்க அப்படிங்கிறா நளினி. இதை கேட்டோன்னே நாயகத்துக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவ ரொம்ப கேவலமா கிண்டல் பண்றாளோ அப்படின்னு நினைச்சிட்டான். அந்த அவமானத்துல அவனுக்கு கோவம் வேற வந்துருச்சு. ஆனா அவளை என்னன்னு சொல்றது? குரலை இறுக்கமா வச்சுட்டு, நான் ஒன்னும் கோழை இல்லம்மா அப்படின்னு சொல்றான். நான் எப்போ உங்களை கோழைன்னு சொன்னேன்? உங்க குரல் ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னேன் அப்படிங்கிறா. சரி அதுக்கு மாத்திரை எதுக்கு, சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அலமாரியில மாத்திரையை தேடுற மாதிரி நாயகத்தையே ஓரக்கண்ணால பாக்குறா. என்னடா இந்த பொண்ணு நம்மளை இப்படி அடுத்தடுத்து அடிச்சுக்கிட்டே இருக்காளேன்னு இவனுக்கு அவமானமா இருக்கு. சரி இன்னைக்கு என்ன படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேக்குறா நாயகம். அதுக்கு நளினி சொல்றா, சார் நான் கிட்டத்தட்ட எல்லாமே படிச்சுட்டேன். நீங்க ஒண்ணு பண்ணா நல்லா இருக்கும். எனக்கு பரீட்சையில கேட்ட கேள்விங்களை தவிர ரொம்ப முக்கியமான கேள்வி ஒரு அஞ்சு கேள்வி இருக்கும். அதுக்கு விடை எழுதி கொடுத்தீங்கன்னா போதும், நான் அதை சீக்கிரமா படிச்சிடுறேன் அப்படிங்கிறா. அதுக்கு நாயகன் சொல்றான், சரி நான் கேள்வி சொல்றேன் நீ எழுது அப்படிங்கிறான். அதுக்கு அவ சொல்றா, சார் எனக்கு மத்ததை படிக்க வேண்டிய வேலை இருக்கு, கொஞ்சம் நீங்களே எழுதி கொடுங்களேன் அப்படின்னு சிரிக்கிறான். அந்த சிரிப்பு நாயகத்துக்கு ஆர்டர் போடுற மாதிரி இருந்துச்சு.
சரி, வேற வழியே இல்லாம புக்கையும் பேப்பரையும் வாங்கி எழுத ஆரம்பிக்கிறான். இவ்வளோ நாளா ப்ரொஃபஸருக்கு டிமிக்கி கொடுத்துட்டு வந்த நாயகம் மொத தடவை எழுத ஆரம்பிக்கிறான். நாலு பக்கம் தாண்டறதுக்குள்ள நாக்கு தள்ளி போயிருச்சு. உடனே எழுதுறதை நிறுத்திட்டு நான் சொல்றேன் நீ எழுது அப்படின்னு சொல்லி நோட்டை நளினி கிட்ட கொடுக்குறான். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அந்த பார்வை நாயகத்துக்கு என்னமோ மாதிரி இருக்கு. ஆனா நளினி சாதாரணமா தான் இருக்கா. சொல்லுங்க நான் எழுதுறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறான். நாயகன் சொல்ல சொல்ல நளினி ஒண்ணு ஒண்ணா குறை சொல்லிட்டு இருக்கா. சார், இப்படி நீங்க வேகமா சொன்னா நான் எப்படி எழுதுறது அப்படின்னு. இவ உண்மையிலே இவளால எழுத முடியலையா இல்ல நம்மளை ஏமாத்துறாளான்னு நாயகத்துக்கு தெரியல. அவ எழுதுறது ஒரு பக்கம் கூட தாண்டல. அவ குறுக்க குறுக்க பேசுறதும் தப்பும் தவறுமா எழுதுறதும் நாயகத்துக்கு ஒரே சந்தேகம் வந்துருச்சு. இவ நிஜமாவே காலேஜ் தான் படிக்கிறாளா அப்படின்னு. நாயகன் எதை பேசினாலும் எல்லாத்துக்கும் கிண்டலாதான் பதில் சொல்லிட்டு இருக்கா. அன்னைக்கு பாடம் முடிஞ்சதுமே வீட்டுக்கு கிளம்புறான் நாயகம். கையில ஒரு ஹிஸ்டரி புக்கும் அது கூட ஒரு கத்த பேப்பரையும் எடுத்துட்டு வெளியே வரான். போதும்டா சாமி, இங்க பாடம் சொல்லி கொடுத்த அழகு, இதோட இந்த பக்கத்துக்கு ஒரு கும்பிடு போட்டுடணுன்ற மனநிலையோட கிளம்புறான். வீட்டுக்கு போற வரைக்கும் அவனுக்கு அவனோட மனைவி சாரதா பத்தியே மனசுல ஓடுது. ஆனா ஏன் எதுக்குன்னு தான் தெரியல. நளினி பண்ண கிண்டல் கேலியெல்லாம் பார்த்து பயந்துட்டான் போல. அவனோட எண்ணமெல்லாம் சாரதா பக்கம் திரும்பிடுச்சு. எவ்வளோ சாதுவா இருக்கா அவ, எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காம அமைதியா இருக்காளே அப்படின்னு அவன் மேல ஒரு பயங்கர அன்பும் ஆதரவும் வந்துருச்சு. ஐயோ, இந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு தப்பிச்சு போயிடக்கூடாதா அப்படின்னு தோணுச்சு. அதே நேரம் ஐம்பது ரூபாய் சம்பளமாச்சே அப்படின்னு இடிக்கவும் செஞ்சுது. நாயகன் வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப டயர்டா இருக்கான். ஸ்கூல்லையும் காலேஜ்லயும் எழுதுற வேலைக்கெல்லாம் டிமிக்கி கொடுத்துட்டு எந்த வேலையுமே செய்யாம இவ்வளோ நாள் உட்கார்ந்து தான். இன்னைக்கு உட்கார்ந்து பார்த்து பரீட்சைக்கு பதில் எழுதுற மாதிரி எழுதணும்னா கஷ்டமா தானே இருக்கும். வேற வழியே இல்லாம நளினி குறிச்சு கொடுத்த கேள்விக்கெல்லாம் அவரே பதில் எழுத ஆரம்பிக்கிறான். இந்த வரலாறெல்லாம் படிச்சு ரொம்ப நாள் வேற ஆச்சு. புக்ல இருக்கிறத அப்படியே பார்த்து பார்த்து எழுதிக்கிட்டே இருக்கிறதுல ரொம்ப டயர்டாவும் ஆயிடுச்சு. உடனே சாரதா கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னு கேக்குறாரு. சாரதா ரொம்ப பயந்து நடுங்குற மாதிரியே அவசர அவசரமா தண்ணி எடுத்துட்டு வரா. அவ தண்ணி எடுத்துட்டு வந்து டேபிள் மேல வச்சுட்டு திரும்பி போகலான்னு கிளம்புறப்போ அவ கைய புடிச்சு நிறுத்தி, ஏன் சாரதா ஓடுற, உட்காரு கொஞ்ச நேரம், உன்கிட்ட பேசணும் அப்படிங்கிறாரு நாயகா. அட, நம்ம கணவர் இது வரைக்கும் நம்ம கிட்ட இப்படி பேசினதே இல்லையே, ஏதோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் போலயே, அதனால கோவப்படுறதுக்கு தான் உட்கார சொல்றாரோ அப்படின்னு நினைச்சு ரொம்ப பயந்து நடுங்கி உட்கார்றா சாரதா. ஏன் சாரதா என்னை பார்த்தா ஏன் ஓடி ஒளியிற அப்படின்னு கேக்குறாரு நாயகம். ஆனா காரணமே நாயகம் தானே, எப்படி அவ சொல்லுவா? அவ அமைதியா இருந்தா. சரி, சாரதாக்கு நம்ம மேல கோவம் இல்லை அப்படின்னு அவனுக்கும் தெரிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு சாரதாவே சொல்றான், நான் உங்களை பார்த்து ஓடியெல்லாம் ஒளியல அப்படின்னு.
அதுக்கு நாயகன் சொல்றான், சரி கொஞ்ச நேரம் இரு, நான் இதை எழுதி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறமா பேசலாம் அப்படிங்கிறாரு. அதுக்குள்ள சாரதா அந்த பெரிய புக்கெல்லாம் எடுத்து விரிச்சு பார்க்க ஆரம்பிச்சுட்டா. அவளோட மனசு குழந்தை மாதிரி. அவ்வளோ பெரிய புக்கை பார்த்தோன்னே இவ்வளோ படிக்கணுமா, இவ்வளோ பெருசா இருக்கே அப்படிங்கிற அந்த கேள்வியிலேயே அவ்வளோ பெரிய ஆச்சரியம் ஒளிஞ்சிட்டு இருந்துச்சு. அவ கேட்டதே பரிதாபமா இருந்துச்சு. ஆமா, இவ்வளவும் படிக்கணும்னு சொல்றான் நாயகம். இவ்வளவுமா அப்படின்னு திரும்ப ஆச்சரியமா கேக்குறான். ஆமா அப்படின்னு அவளோட கையில இருந்த புக்கை வாங்குறா நாயகம். அந்த புக்கு நழுவி கீழே விழுது. அதை சாரதா எடுக்கும்போது அவளோட தலை நாயகத்தோட நெஞ்சில உரசுது. அந்த நிமிஷம் நாயகத்துக்கு தோணுது, சாரதாக்கு நம்ம மேல எவ்வளோ பாசம். சாரதா என்னமோ நாயகத்தோட லட்சியத்துல இல்லாத ஒரு பொண்ணுதான். ஆனா அந்த கலங்க இல்லாத அன்பு அவனுக்கு புரிய ஆரம்பிக்குது. அடுத்த நாள் ஹேமநளினிக்கு பாடம் கத்து கொடுக்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறாரு நாயகம். நளினியால அன்னைக்கு இவரை ஏமாத்த முடியல. அவளுக்கு படிக்கிறதுலே விருப்பம் இல்லையே, அதுக்கு என்ன காரணம்னு நாயகத்துக்கு தெரியாது. ஆனா அவளுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது அப்படின்னு இந்த கதையை முடிக்கிறாரு Puthumaipithan the legend. நான் tamilvethaa. நாம் இணைந்திருப்பது உயிர் எழுத்து.